மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சர்ச் போயிட்டு சர்ச் போயிட்டு கொஞ்சம் சின்னதாக ஒரு ஷாப்பிங் வீடியோ இருக்குது. ஸோ அதெல்லாம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வர வேண்டியதான். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கிங்கன்னா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னன்னு தெரில, காலையில் ஒரு மாதிரி ஷேடாக டென்ஷனாக இருக்குது, ரொம்ப பிடிக்காத ஒரு நாள் மாரி இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம என்ன பண்ணுறோம், எங்கே போகிறோன்றது பார்க்கலாம் வாங்க. நானும் ஈவா மட்டும்தான் போகிறோம், பசங்களெல்லாம் விட்டு போகிறோம். அவங்களுக்கெல்லாம் தெரியாது நம்ம எங்கே போகிறோன்றது. நம்ம சர்ச்செல்லாம் வந்து ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். ப்ரேயர் பண்ணும்போது வீடியோ எங்களால் எடுக்க முடியல. ப்ரேயர் பண்ணும்போது வீடியோ வந்து எடுக்க முடியலையா, கவர் பண்ண முடியாது இல்லையா, அதனால் நம்ம கிளம்பிட்டோம். நானும் வீவா மட்டும்தான் வந்தோம். செம்ம வெயிலுங்க. மாதாமனை வந்து நம்ம எல்லா கஷ்டமும் சொல்லிட்டு, ஸோ எனக்கு ஒரு சோதனை வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கடவுளன்னு தான் வந்து சொல்லுவேன். மனுஷனுங்களாண்டெல்லாம் சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. ஸோ கடவுளன்னு மட்டும்தான் வந்து சொல்லுவேன். அது என்ன சோதனை வந்தது அப்படின்றது இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணிக்கிறேன் உங்களாண்ட. அவ்வளோதான், கிளம்பிட்டோம். ஹாய், வந்துட்டோம் நம்ம ஸ்பாட்டுக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா புருஷோகம் சார் நாங்கள் தான் வந்திருக்கோம். போன வாட்டியும் வந்து வீடியோவே எடுக்கலை, வீடியோ எடுக்கிறதுக்கு மனசு இல்லை, ஸோ அதனால வீடியோ எடுக்கல. இன்றைக்கி ஒரு சின்ன விளாக் எடுக்கலாம், ஏன்னா லாங் வீடியோலாம் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நம்ம போடுறதே இல்லையா, அதனால் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருக்கேன். என் புள்ள சொல்லுவான், சின்ன பையன், நீ சர்ச்சுக்கு தானே போகிறேன்னு சொல்லிட்டு போனேன், சரவணாஸ்க்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறேன், என்னை விட்டு போனியான்னு. நாங்களே சொல்லனா கூட அவன் கவரும் வீடியோவும் பார்த்து கண்டுபிடிச்சிருவான்.
அவனுக்கு தெரியாம வரேன்னு சொல்லிட்டு மொத்த வீடியோவும் போட்டான். என்ன
ஆமாம், வீடியோ போட்டால் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவன் ஃபேவரட்டே அதுதான். ஆனால் வந்து ரேட் அதிகம். கொஞ்சம் புரியுது கேமராவோட.
என்ன சினிமாவில் எதுனா நடிக்க போறியா?
ஆமாம், இந்த சுடிதார் அவர் வாங்கி கொடுத்தது வீடியோவில் சொல்லு சொல்லுன்னு சொல்லியிருந்தாரு.
சத்தியமா நான் சொல்லங்க.
நீ போன வாட்டி சொன்னியா இல்லையா, நான் வாங்கி கொடுத்த சுடிதார் சொல்லவே இல்லையா. மீஷோலேயே வந்து, மீஷோவா அமேசானா, அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினதுக்கு இது ஒன்று தான் நல்லா இருந்தது.
ஆமாம்
ஏன் இந்த சைடு போங்க அந்த சைடு போங்கன்றாங்க.
போலாமா?
பர்ஸு காமிச்சிரு, செக் பண்ணுவாங்க.
இதுல ஒண்ணும் இல்லையே.
காமி அவங்க அப்போ கூட காமி சொல்லுவாங்க.
என்ட்ரன்ஸ்லேயே பர்ஸு வந்து செக் பண்ணுவாங்க. சாரி பார்க்கலாமா? அடுத்த மாதம் கல்யாண நாளைக்கு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொன்னார். அடுத்த மாதம் இருபத்தி ஒன்று எங்களுக்கு கல்யாண நாள். ஆ அப்போ அந்த சாரி பாருப்பா எவ்வளோ சூப்பராக இருக்குது.
ரொம்ப ஈஸியாக இல்லை இருக்குது.
அவர் சாரி சூப்பராக இருக்குதுன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, ஆனால் பணம் தாம்மா கஷ்டம் அப்படின்றது. சாரி செம்மையா.
எங்கள் அப்பா காலையில் சொன்னார், எங்கள் அப்பா ஏற்கனவே பிரச்சனை நிறைய இருக்குதுப்பா, இருக்கிற இதுல நீங்கள் துணிங்களை எடுத்துன்னு போகாதீங்கப்பான்னா, நீ வந்தோடனே எங்கள் அப்பாவோட மோசமாகிற.
ஆ அவர் சொல்வார், அவருக்கு என்ன வேலை இருக்குது. அவருக்கு வந்து புருஷன் முன்னாடி வந்து நாங்கள் எங்கேயோ போகக்கூடாது, ரொம்ப கொடுமைப்படுத்துகிற ஆள் அவங்க அப்பா.
செருப்பால அடிக்க போகிறேன் பாரு. அவரை அவரை மாதிரி ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் யாரும் கிடையாதுடி, உனக்கு அது தெரியல.
அவர் ஆனால் எங்கள் மாமனார் வந்து அவர் வந்து என்ன பண்ணுவார், ரொம்ப பாசக்காரு. ஆனால் எதனா பண்ணி விட்டாங்கன்னு வச்சுங்க, அவரோட மோசக்காரி யாருமே கிடையாது. இருக்கிற உண்மை சொல்கிறேன் நான்.
எல்லாம் எங்கள் அப்பாவை சுற்றிக்கிறவங்களாம் அவங்கள ஏமாத்துறாங்க. அது
ஏமாத்துறாங்க தான் மக்களே. நம்ம ஏன் கொடுக்கணும்? கொடுத்தா தானே ஏமாந்துடும். கொடுக்காம இருந்துட்டா என்ன ஏமாறுவாங்க? லட்சம் கணக்கில் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இப்போ நம்ம கஷ்டம் கஷ்டம்னா யார் பார்க்கறது? ஆனால் உண்மையாகவே எங்கள் மாமனார் ரொம்ப நல்ல மனசு தான். அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபோர்த்து ஃப்ளோர் வந்துட்டோம் ஷாப்பிங் பண்ணலான்ட்டு. என்ன இங்கே வந்து நின்றுட்டுருக்குற? யாருக்கு அவார்டு கொடுக்க போகிறேன்? ஆ யாருக்கு? இதெல்லாம் என் புள்ள வந்தானா விடவே மாட்டேன். ஆஸ்கர் அவார்டு ஒன்று குத்துறேன். மேகம் பருக்காதா பெண்ணே பெண்ணே டடா. ஐஸ் சாப்பிட்றியா? உனக்காக தான் ஐஸ் வாங்கினேன். நீ சாப்பிட்றியா? உனக்காக தான் ஐஸ் வாங்கினேன், நீ இல்லைன்னு சொல்லிட்டு அம்மா சாப்பிட்டு.
ப்ளீஸ், நான் வாங்கலடா.
நீ மறைச்சு வச்சுருக்கிற
அனீஷ் பாபு
உனக்கு வாங்கிட்டு வந்து தரேன் அம்மா. மக்களை நம்ம பண்ண ஷாப்பிங் பார்த்தீங்கன்னா காமிச்சிடு. ஓ, இதுதான் நம்ம ஷாப்பிங் பண்ணது. சின்னதாக குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட் பனியன், ஸோ சின்ன பிள்ளைங்களுக்கு ஜெட்டி அந்த மாதிரி தான் ஐட்டம் எடுத்தோம். அவ்வளோதான், கிளம்பிட்டோம். இதுதான் நம்மளோட
ஸ்கூலுக்கு போகிறதுக்காக
வேறு பட்ஜெட் எதுவுமே இல்லை இப்போதைக்கு எடுக்கிறதுக்கு. கூட்டின்னு வந்து ஒரு புடவை கூட எடுத்து தரல.
முடியாது.
மக்களே, நம்ம ஷாப்பிங்கெல்லாம் போயிட்டு உன்னை கூட்டிட்டு போகல.
வந்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
இப்போதான் நீ அதோட டைலாக்லாம் பார்க்க போகிற. இதில் என்ன நடந்தது, இதில் என்ன சாப்பிட்டோம், என்னென்ன பண்ண போகிறோன்றது இதுக்கு மேலே தான் பார்க்க போகிறோம். சரியா? ஓகே மக்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்கெல்லாம் போயிட்டு சிக்கன் பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்டு முடிஞ்சிருச்சு.
வந்துட்டோம் வந்துட்டோம்.
என்னப்பா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப்
support பண்ணி சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணிடுங்க. நாங்கள் வாங்கன்னு போனது ரொம்ப பெருசாலாம் இல்லை மக்களே. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி இல்லை உள்ளே போடுறதுக்கு இருந்தது. பட் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக ஆயிடுச்சு. இவங்க வளர்ந்துட்டாங்க, அது வந்து குட்டி உண்டாகி போயிடுச்சு. அதனால் சரி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மூணு மூணாக வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போன வேலை பார்த்திங்கன்னா சர்ச் போனது. முக்கியமாக போனது சர்ச்சுக்கு. அந்த சர்ச்லாம் முடிஞ்சிட்டு சின்னதாக ஒரு ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு வந்துட்டோம். இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நடந்தது. ஓ மேலே மேலே நல்லா நல்லா சூப்பர் சூப்பர் வீடியோ வரும்.
அப்படியே
அதை நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வரும்.
அப்படியே சண்டே ஸ்பெஷல், அப்படியே சண்டே ஸ்பெஷல் பிரியாணி.
நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க.
அப்படியே வந்து தூங்க போகிறோம்.
ஆமாம், இப்போ தூங்கி ஏஞ்சிட்டு
அம்மாவோட நான் ஆயிட்டேன்.
குள்ளப்பையா. ஓகே மக்களே, பாய் பாய். நீங்கள் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் சாப்பிட்டீங்க செஞ்சீங்கன்றது மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க.
பாம் பாம்.
பாய் மக்களே.